ஹாய் மக்களே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த சாரீக்கு தான் ப்ளவுஸ் தைக்க போகிறோம். பாருங்கள், இது வந்து கோயில் திருவிழாங்கிறனால என்ன ரெண்டு மூணு மூணு நாளாக வீடியோ போட முடியல. இன்றைக்கி தான் கொஞ்சம் இது கிடச்சிருக்கு. இன்றைக்குமே நிறைய துணி தைக்க வேண்டி இருக்குது. இருந்தாலும் வீடியோ போடாமல் இருக்கக்கூடாதுன்னு ஒன் ஒன்று ரெண்டு வீடியோ எடுத்து வச்சுருந்தேன், அதை மட்டும் தான் போடுறேன். பாருங்கள், இன்றைக்கி இதுக்கு தான் ப்ளவுஸ் தைக்க போகிறோம். சாரீ எப்படி இருக்குன்னு இப்போ சாரீ நான் ப்ளவுஸ் கட் பண்ண போகிறேன். கட் பண்ணிவிட்டு என் வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். காலையில் ரெண்டு ப்ளவுஸ் தைச்சி முடிச்சிட்டேன். தைச்சிட்டு தான் அப்புறமா வீட்டு வேலையும் பார்த்துட்டு அப்புறமா ஒரு சட்டையும் தைச்சி முடிச்சு வேறு ரெண்டு சட்டையும் வெட்டி வச்சுருக்கேன், இதையும் வெட்டி வச்சுருக்கேன். இதெல்லாம் தைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள் இது எப்படி இருக்குன்ட்டு. இன்றைக்கி இதை தான் தைச்சி அவங்களுக்கு ஏற்கனவே நம்ம தைச்சி கொடுத்துருக்கோம். அதனால் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவங்க ரெண்டாவது ஒரு சாதா ப்ளவுஸ் கொடுத்த சாதா ப்ளவுஸ் வந்து மொதல் கொடுத்துருந்தாங்க. அதை வச்சு தான் நம்ம அந்த மூணு ப்ளவுஸுமே தைச்சோம். ஆனால் அது கரெக்டாக இருந்துச்சு அவங்களுக்கு. அப்புறமா வந்து லைனிங் ப்ளவுஸ் கொடுக்கும்போது லைனிங் ப்ளவுஸே அளவுக்கும் கொடுத்தாங்க. ஆனால் அந்த ப்ளவுஸில் ஏற்கனவே பின்னாடி வந்து லைட்டாக தூக்கிட்டு இருந்த மாதிரி, அதாவது பை மாதிரி உள்ளுன்னு சொல்லுவாங்கள்ல முன்னாடி, ஆனால் அவங்களுக்கு அதில் பின்னாடி இருந்திருக்கு. அதனால் இப்போ நம்ம ரெண்டாவது வேறு ஒரு சட்டை வாங்கி வேறு சட்டை அளவுக்கு வாங்கி தைக்கிறக்காண்டி லேட் ஆகிட்டு, ஏன்னா அந்த அளவு சட்டையே அப்படி தான் இருக்குது. நம்ம அதனால் அதை தைச்சோம் அப்படின்னா வேஸ்ட்டாக போயிடும் அப்படிங்கிறக்காண்டி நம்ம அவங்கள்ட்ட சொல்லிவிட்டு, அவங்க சட்டையில் அப்படி தான் இருக்கும். ஆமாம், அவங்களும் சொன்னாங்க, ஆமாம் சட்டையில் லேசாக அப்படி தான் இருக்கும், அதனால தான் அதுவும் அப்படி இருக்குது. சரி, நீங்கள் ஒன்று இதை மட்டும் தைச்சி தாம்மா, இன்னும் நாலு சாரி இருக்குது உங்களுக்கு கோயிலுக்கு, ஒன்றை மட்டும்தான் இப்போ தைக்க போகிறோம். இதை தைச்சி கொடுத்துட்டு இதை போட்டு பார்த்துட்டு இது கரெக்டாக இருந்தால் இதே அளவு வச்சு நம்ம எல்லா ப்ளவுஸும் தைக்க போகிறோம். அதுக்காண்டி தான் பாருங்கள் எப்படி இருக்குன்னு நான் வெட்ட போகிற வெட்டிகிட்ருக்கேன். இதை வெட்டி முடிச்சுட்டு சாயந்தரத்துக்குள்ளே இதை தைச்சிருவேன். இதை கொண்டு போய் கொடுத்துட்டு தான் அடுத்தது நம்ம அந்த மூணு சாரியும் தைக்க போகிறோம். இப்போ ப்ளவுஸுக்கு கட் பண்ணி வைக்க போகிறேன். இந்த கட் பண்ணுற வீடியோ தான் இது பாருங்கள். நான் இப்படி தான் கட் பண்ணுவேன், நீங்களும் அதே மாதிரி கட் பண்ணிங்க. இது வந்து கிராஸ் கட்டிங் கிடையாது, நேர் கட்டிங் தான். அதனால் நான் இப்படியே போட்டு கட் பண்ணிடுவேன். பாருங்கள், பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்கிங்க, நிறைய பேர் பார்க்கிங்க, ஆனால் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலை, லைக்கும் பண்ணலை. பாருங்கள், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த ப்ளவுஸ் தாங்க, இந்த ப்ளவுஸில் தான் தச்சு கொடும்ப மொதல் கொடுத்துருந்தோம். இந்த ப்ளவுஸில் வந்து எல்லாம் கரெக்டாக இருக்குது. லைட்டாக அக்கில் பக்கெட்டு லூஸ் இருக்குதுன்னு சொன்னாங்க. அதை தான் அவங்க வந்து பின்னாடி பையின்னு சொல்கிறாங்க, வேறு எதுவுமே கிடையாது. அதை பிடிச்சோம் அப்படின்னா அந்த இது விழாது. ஆனால் அவங்க சட்டையில் வந்து பின்னாடி பைய விழுது. நான் பார்த்தேன், போட்டு காமிச்சாங்க, பார்த்தேன். அப்போ பரவாயில்லம்மா, இது நல்லா தான் இருக்குது, அக்கல் பக்கெட்டு மட்டும் லைட்டாக பிடிச்சி அதுக்கப்புறமா பிடிச்சிதா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த ஒன்றையும் தச்சு தான் நான் போட்டு பார்த்துட்றேன். அதனால் நம்ம வந்து இப்போ அவங்களுக்காண்டி தைச்சிட்ருக்கோம். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே ஏகப்பட்ட துணி இருக்குது, ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே தைச்சி முடிக்கணும். அதனால் வீடியோ எடுக்கவே டைமே இல்லைங்க. எடுத்த வீடியோ இன்றைக்கி இது மட்டும்தான் எடுத்துருக்கு. இதுதான் போட்டிருக்கேன், பாருங்கள் எப்படி இருக்குன்றத. இது வந்து அவங்களுக்கு சும்மா லேஸ்லாம் வச்சு போட மாட்டாங்க. அதனால் அவங்களுக்கு லைனிங் ப்ளவுஸ் தான், சும்மா சாதாவாக தான், லேஸ் எதுவுமே வைக்க வேண்டிய மாடல் கிடல் எதுவுமே கிடையாது. அதனால் நம்ம வந்து அப்படியே தைச்சிட வேண்டியதான்.
பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு நீங்களும் இப்படி தான் கட் பண்ணுவீங்க அப்படின்னா என்னோட எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ வாங்குவீங்க ப்ளவுஸுக்கு அப்படிங்கிறதையும் எனக்கு சொல்லுங்கள். நான் வந்து லைனிங் ப்ளவுஸுக்கு வந்து லைனிங் போட்டு அப்படின்னு சொன்னால் இரநூறுவா வாங்குவேன். நீங்கள் எவ்வளோ வாங்குவீங்கன்னு சொல்லுங்கள். இப்போ பாருங்கள் மக்களே, வெட்டி முடிச்சாச்சு. இது வந்து நம்ம கை குளிச்சு வெட்டுவோம் இல்லையா, அதுக்காண்டி லைட்டாக உள்ள ஸ்லீவ் பக்கத்தில் வெட்டி எடுத்துக்கிட வேண்டியதான். முன் கழுத்து அவங்களுக்கு வந்து பின் கழுத்து வந்து பானா கழுத்து, அதனால் அதை அப்படியே வரைஞ்சிட்டு நான் அப்படியே வெட்டி வச்சுருக்கேன் பானா கழுத்துக்கு. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த பானா கழுத்து போடுறதுனால தான் அப்படி வருதோ அப்படின்னு சொல்லிங்கிற மாதிரி கேட்டாங்க. அப்படிலாம் கிடையாது, அது வந்து அவங்க ப்ளவுஸ்லேயே அப்படி தான் இருந்திருக்கு. அதனால் நம்ம தைச்ச ப்ளவுஸ்லேயுமே லைட்டாக அவங்களுக்கு அந்த அளவு என்ன கொடுக்காங்களோ அதில் இருக்கிறது தான் இதில் அப்படியே வரும். அதனால் நம்ம இந்த ஒரு ப்ளவுஸ் நான் தைச்சி தர்றேன்னு சொல்லியிருக்கேன். இதை பார்த்துட்டு அப்புறமா அவங்களுக்கு நம்ம அந்த மூணையுமே தைக்கணும். ஏற்கனவே நான் தைச்சி கொடுத்துருந்தேன், அதெல்லாம் கரெக்டாகவே இருந்துச்சு. அவங்க தான் வந்து என்ன எப்படின்னா, சாதா ப்ளவுஸுக்கு சாதா ப்ளவுஸ் அளவும் லைனிங் ப்ளவுஸுக்கு லைனிங் ப்ளவுஸ் அளவும் கொடுக்காங்க. நான் சாதா ப்ளவுஸே போதும்னு சொன்னேன். ஆனால் அவங்க இல்லை, இது வச்சே தைச்சிருமா, அப்புறம் அது வந்து லூஸ் கொடுக்கும், இது லூஸ் கொடுக்காது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரிங்கிறக்காண்டி நான் தைச்சேன். அது என்ன அவங்க சட்டையே அப்படி இருந்திருக்கு, அதனால் இதுவும் அப்படி தான் இருந்துச்சு. இப்போ நான் இப்போ நான் கொடுத்துருக்கேன். இது பாருங்க, ஜாயிண்ட், இது கைக்கு துணி காணல, அதனால் ஜாயிண்ட்டுக்கு வெட்டி வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க, எல்லாம் வெட்டி முடிச்சாச்சு. பட்டிக்கும் கைக்கு துணி காணல, அதுக்கும் தான் வெட்டிட்டோம். வெட்டியாச்சு, முடிஞ்சிருச்சு. கிராஸ் பீஸ் மட்டும் வெட்டணும். அவங்களுக்கு வந்து கிராஸ் பீஸ் போட்டு மடித்து தான், நான் அப்படியே ப்ளவுஸ்லேருந்து மடித்து தைப்பேன். அவங்க கிராஸ் பீஸ் போட சொன்னாங்க, அதனால் கிராஸ் பீஸ் வச்சுருக்கேன், வெட்டிக்கிட்டு இருக்கேன். வெட்டி போட்டு தைக்கணும். பாருங்கள் மக்களே, பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாகவே இருக்கும். Thank you மக்களே.